உங்களுக்கு என்ன தெரியும் இப்படி ஒரு நிகழ்வு இங்க நடக்குது அப்படின்றது?
சார் அனுப்பினேன், லிங்க் அனுப்பினேன்.
நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து நீங்க இதுக்காக?
நான் மூன்று பேர் வந்தாங்க.
மூன்று பேர்.
இந்த தொழிற்பயிற்சியை ஒழுங்குபடுத்திய நிறுவனத்துக்கு மிக்க நன்றி. இது ஒரு மிகவும் சிறப்பான சேவையாக நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்பத்தை நாட்டு நடமின் நடைமுறையில இப்படி ஒரே இடத்துல பல்வேறுபட்ட கொம்பனியை கூப்பிட்டு செய்யறது வந்து ஒரு பிரியோசனமான விஷயமா நான் கருதுறேன்.
இப்போ ஓ லெவலோட ஒரு மாணவர் வந்திருக்கிறார், எனக்கு ஏ லெவல் இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போகலாம்னு சொன்னால் அதை பிஏபிஎம் செய்து கொடுக்கும். நீங்கள் ஓ லெவலோடய போகலாம்.
ஓ பிரியோசனம் வந்து கேட்டால் இப்போ நிறைய வேகன்சி இருக்குது தானே, நிறைய பேருக்கு இப்போ நிறைய பேர் வேலை இல்லாமலும் இருக்கிறாங்க.
ம் ம்
அவையில் வந்து சோசியல் மீடியாவை பார்த்து கூட வந்தாக்கள் எல்லாம் இப்போ கேம்பஸ் போட்டு ஆக்கள் தான் கூட இருக்கணும்.
ம் Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கும் ஒரு அழகான ஒரு வித்தியாசமான இப்ப எல்லாருக்குமே பிரியோசனமா இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு காணொளி தான் இந்த காணொளி. இப்ப உங்களுக்கு இது பார்த்ததுமே தெரியணும்ன்றதுக்காக தான் இதுல வச்சு உங்களுக்கு எடுக்கிற இந்த காணொளி. என்ன காணொளி, எதுக்காக இங்க வந்திருக்கிறோம், எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாமே இதுல இருக்கு பாருங்க. இன்னைக்கு dewmas job bank அப்படின்றாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு வேலை வாய்ப்பு நிறுவனம் தேடி கொடுக்கறது, கொம்பனிகளுக்கும் வேலைக்கு ஆட்கள் எடுத்து கொடுக்கறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் செய்துட்டு இருக்கிறோம். அது இப்ப மட்டும் இல்லை, நிறைய வருடங்களாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கணும். இன்னைக்கு Jaffna சென்ட்ரல் காலேஜ், அதாவது இங்க டவுனுக்குள்ள இருக்கக்கூடிய சென்ட்ரல் காலேஜ்ல தான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. அதுலயும் இதுல போட்டிருக்காங்க பாருங்க, நூறுக்கும் மேற்பட்ட வேலைகள், முப்பதுக்கும் மேற்பட்ட கொம்பனிகள் இங்க வந்து நிக்க உள்ள நிக்கிறாங்க, வந்து நிக்கிறாங்க. இடம் இந்த இடம். அதுக்கும் ஐந்தாம் திகதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு வருடமும் நடக்கிறது. இந்த இந்த வருடம் ஐந்தாம் திகதி நடக்குது. அதுவும் பத்தரைக்கு தொடங்கிட்டுது, ஒரு மணி வரைக்கும் நடக்குமா, சரிதானே? அப்ப நீங்க உங்க வேலைக்கு தேடுறீங்களா? இப்ப படிச்சு கொண்டிருப்பீங்க தானே, சில பேர் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருப்பீங்க, வேற எங்கேயும் படிச்சு கொண்டிருப்பீங்க. அவியலுக்கு ஒரு வேலைக்கு காசு கொஞ்சம் வேணும் அப்படின்னா அவியலும் பார்ட் டைமா வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் நீங்க ஒரு வேலை, ஒரு கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்றீங்க, உங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னாலும் இவங்க அதையும் எடுத்து தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னா கட்டாயம் உங்களுக்கு இதெல்லாம் பிரியோசனமா இருக்கும். இப்ப வேலை இல்லாம என்னடா எங்களுக்கு ஒரு வேலை இல்லையே, எங்க போய் நாங்க பாக்குறது அப்படின்ட்டு பல பேர் தேடிட்டு இருப்பினோம். இப்ப வேலை செய்து கொண்டு படிச்சு கொண்டே வேலை எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பினோம். அப்ப அப்படியானாக்களுக்கும் இது காணொலி இந்த பிரியோசனமா இருக்கும். வாங்க, உங்களுக்கு என்னென்ன கொம்பனி வந்திருக்குது, எவ்வளவு பேர் வந்திருக்காங்க, எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்றத இந்த காணொலி மூலம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். வாங்க.
இன்றைக்கு இந்த வேலை வாய்ப்பு முகாமுக்கு வந்த எல்லாருமே கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லியிருக்கணும்னா ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்று, அவங்க வரணும், அதே சமயம் அவங்களுடைய சுய விவரங்கள் அடங்கிய ஒரு சுயவிவர கோவையை கொண்டு வந்தாங்கன்றாலும் சரி, இங்க நிறைய கொமைகள் வந்திருக்கு தானே, அப்ப அவையிட்ட கொண்டு போய் அவையின் சுய விவரம் அடங்கிய கோவையை கொண்டு கொடுத்துச்சோம்னா அவையில் எந்த கொம்பனியில அவையின் திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் இருக்குதோ அவையில் அதை தெரிவு செய்து, ஏன்னாடா இப்ப அவங்களே எங்களுக்கு எங்க போகணுமோ அங்க போயிட்டு அவையுடைய சுயவிவர கோவையை கொடுத்தா அவைய அதை பார்த்துட்டு உங்களுக்கு இங்க வேலை இருக்குதா, உங்களுக்கு ஓகே இருக்குதா அப்படின்னு எல்லாம் பார்த்து உடனே உடனே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல செலக்ட் பண்ணிச்சினோம் அப்படின்னா அதுக்கு பிறகு அவங்களுடைய கம்பெனிக்கு அவங்க கூப்பிடுவாங்க. அங்க போயிட்டு அவங்க அங்க பார்த்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி வேலைகளை அங்கேயே செலக்ட் பண்ணி அங்க வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அஹ் இப்ப சொல்ல போனா அஹ் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நானும் முதல் இங்கதான் வந்து பார்த்து தான் இப்ப எங்களுடைய சமூக மீடியாவுக்கு வேலைக்கு போனேன் நானே. இப்ப நான் சொன்னதானே நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா சில பேர் சும்மா இருக்கலாம் அப்படின்னு நினைப்பினோம், அது உண்மை இல்லை. நான் இங்க வந்துதான் எனக்கான வேலையை நான் தேடிக்கொண்டேன். அது நிரந்தரமா இருக்குது இவ்வளவு காலமா. கட்டாயம் உங்களுக்கும் இது பிரயோசனமா இருக்கும். கட்டாயம் நீங்களும் இப்படி நடக்குது அப்படின்னா கேள்வி விட்டு வாங்க. இது என்றைக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய நிறுவனம் அஹ் யாழ்ப்பாணம் நல்லூர் பின்வீதியில இருக்கக்கூடிய ஜால்பாடி ஹோட்டலுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. கட்டாயம் நீங்களும் அங்க போனீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் வரணும் அப்படின்னு இல்லை, இன்றைக்கு வரையலுமானாக்கள் இன்றைக்கு வருவினம். இதை தவற விட்டாக்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய கொம்பனிக்கே போயிட்டு நீங்க அங்க வேலைகளை தேடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க, என்னென்ன கொம்பனி வந்திருக்கு அப்படின்றத நாங்க பார்ப்போம். முதலாவதா ஹோட்டல் தான் இருக்குது. இங்க பலம்புரி ஹோட்டல்ன்ற இங்க இருக்காங்க. இதை ஹோட்டலுக்கு தேவையான என்னென்ன ஒர்க்குகளுக்கு தேவையோ அவங்களை எல்லாமே இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க என்னென்ன வேலைக்கு நீங்க ஆட்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க?
எங்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் மேனேஜர்ஸ் இருக்குது, ரிசப்ஷனிஸ்ட் இருக்குது, மற்றது வந்து ஆன்லைன் அசிஸ்டன்ட்ஸ் இருக்குது.
ஓகே,
எங்கள்ட்ட வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரி தானே, ஹோட்டலில் வேண்டா வந்து எல்லா வேகன்சியும் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தோம்.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்களை மட்டும்தான் எடுக்கிறீங்களா இல்ல நீங்க வேலைக்கு எடுத்து நீங்க
நாங்கள் வந்து வே வே- வேலைக்கு எடுத்து நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணுவோம். எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களையும் நாங்கள் எடுப்போம். அவ சேலரி வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணப்படும். நாங்கள் எடுத்தும் ட்ரெயின் பண்ணுறோம், நாங்கள் எடுத்து ட்ரெயின் பண்ணுறோம்.
இப்ப அதோட இவ்வளவு படிச்சிருக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குதா?
இல்லை இல்லை, வந்து ஒர்க்குக்கு வந்து வந்தும் வந்து அவையில் லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாட்டி வந்து அவையில் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியோட எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் வந்தாலும் ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம்.
இருந்தாலும் ஓகே.
ஓகே, எல் ரெண்டு பேருக்கும் வேலை இருக்குது.
ஆண் பெண் இருபாலரும் தானே
மற்ற அக்கமண்டேஷனும் இருக்குது எங்கள்கிட்ட. ஃப்ரீ அக்கமண்டேஷன், மற்ற ஃப்ரீ ஃபுட் வந்து கொடுப்போம். அப்போ அவுட் டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து நாங்களும் எடுக்கணும். நாங்கள் ஆட்களை நாங்கள் அக்கமண்டேஷனும் கொடுத்து ஃப்ரீ ஃபுட்டும் கொடுப்போம் அவைகளுக்கு.
எடுக்கிறீங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இங்க தங்குறதுக்கு இடம் கொடுக்கணும். இப்ப உங்களை தொடர்பு கொள்றது அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய நம்பர் ஓகே இருக்குமா? உங்களோட விசிட்டிங் கார்டு காட்டுறீங்களா?
இந்த
காட்டுது.
ஓகே, இதுல தொடர்பு கொண்டாலும் உங்களோட வேலைக்கு
எங்களோட நம்பர் வந்து nought two one triple two zero triple one, nought two one triple two zero triple one.
சரி
ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கும். விளம்பரம் எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்,
ஆனால் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்குகள் வந்து நீங்கள் ஈஸியாக போய் obtain பண்ணலாம்.
ஈஸியா. சரி, இப்ப நாங்க வலம்புரி ஹோட்டல் பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் தந்திருக்காங்க. யார் யார் இங்க வரலாம், என்னென்ன திறமைகள் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா இல்லையா அப்படின்றது எல்லாமே சொல்லிட்டாங்க. நாங்க எங்களை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப வேலைக்கு வந்திருக்கக்கூடிய, இப்ப வேலை தேடி வந்திருப்பேன் தானே, அப்ப அவங்களுக்கு இந்தந்த வேலை இப்படித்தான் இது இருக்கும், இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்றது எல்லாமே இதுல வச்சு பாருங்க. இந்த சொல்லிட்டு இருக்கணும், இந்த இப்படித்தான் இருக்கும் வேலை, நீங்க இதான் செய்யணும் அப்படின்றத இங்கேயே வச்சு. இப்போ கொமைகளுக்கு எல்லாருமே போக மாட்டேன், கொஞ்சம் பயமா இருக்கும், நர்வஸா இருக்கும் தானே. இப்ப புதுசா ஒரு கொம்பனி போறோம்டா தடுமாற்றமா இருக்கும், என்ன கேள்வி கேட்பணுமோ அப்படின்றது இருக்கு தானே. அதெல்லாம் இங்க பயம் இல்லை. இங்க வந்துட்டு இங்க நேரடியாகவே அவங்க எல்லாமே சொல்லுவாங்க. அப்ப பயம் இல்லாம ஃப்ரெண்ட்ஸோட வரலாம், யாரோடய வரலாம். ஸோ கட்டாயம் நீங்களும் வாங்க. பாருங்க, நீங்க எங்க இங்க தானே, யாழ்ப்பாணம் தானா?
வட்டுக்கோ.
வட்டுக்கோட்டை. இது என்ன உங்களுக்கு என்னன்னு தெரியும் இப்படி ஒரு நிகழ்வு இங்க நடக்குது அப்படின்றது?
எங்களை சார் அனுப்பினார், லிங்க் அனுப்பினார்.
நீங்க என்ன வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து நீங்க இதுக்காக?
ம் நான் மூன்று பேர் வந்தாங்க.
மூணு. சரி, முதல் முதல்ல வாரீங்களா இல்ல இதுக்கு முதல்ல வந்துருக்கீங்களா?
முதல் முதலாக
சரி, முதல் முதல்ல வாரீங்க. இப்படி ஒரு கம்பெனில இன்டர்வியூ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு பயமா ஏதாவது இருந்ததா?
ஒரு பயம் இல்லை.
ஒரு பயம் இல்லை. நான் சொன்ன மாதிரி என்னன்னா, இப்ப கம்பெனிகளுக்கு தனியா நாங்க போகும்போது அங்க இன்டர்வியூ வச்சாதான் பயமா கொஞ்சம் இதா இருக்கும். ஆனா இப்படி பெரிய இடத்துல இவ்வளவு பேர் கம்பெனில வந்திருக்கும் போது எந்த பயமுமே இருக்காது, தயக்கம் இல்லாம கட்டாயம் இவங்க எல்லாருமே வரலாம். இப்ப என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை வந்து நீங்க ஆஹ்
நான் எலக்ட்ரிக்கலுக்கு தான் வந்தேன். நான் அதைத்தான் இது வேலையாக செய்யணும்.
சரிங்க. சரி, ஓகே. இங்க ஏதாவது கிடைச்சிருக்கா இப்ப இவ்வளவு நேரத்துக்கு?
ஓ சார் சொன்னேன் நம்பர்.
சொல்லு. அவ போவீங்களா இப்ப கம்பெனிக்கு?
ஓ
சரி, ஓகே. இங்க மட்டும் இல்ல, இதோட இது நிப்பாட்டாம பெரிய பெரிய அளவுக்கு போகணும் வேலை செய்ய. சரிதானே?
ஓ.
சரி,
நாங்கள் எனிவெல் ஹாஸ்பிட்டல் மைக்ளோட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய வந்து முக்கிய நோக்கம் வந்து இங்கே உள்ள இளம் சமுதாயத்துக்கு சரியான பயிற்சிகளை நாங்கள் கொடுத்து அவர்களை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி ஒரு தொழில் பயிற்சிக்கு அனுப்புறது தான் எங்களுடைய நோக்கம். அதற்காக நாங்கள் தாதியர் பயிற்சி, மற்றது டெக்னீஷியன்ஸ், அதாவது மின்சாரம் தொழில் ப- பயிற்சி எல்லா வசதியாலும் இனிவெல் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதற்காக இப்போ மூன்று இளைஞர்கள் இப்பொழுது தங்களுடைய தொழிற்பயிற்சியை நிறைவு செய்து வந்திருக்கிறார்கள். இந்த தொழிற்பயிற்சியை ஒழுங்குபடுத்திய நிறுவனத்துக்கு மிக்க நன்றி. இது ஒரு மிகவும் சிறப்பான சேவையாக நான் எதிர்பார்க்கிறேன். அதனால தான் நான் எனது வேலைகளை விட்டு வைத்தியராக இருந்த போதும் நான் இந்த இதுக்கு வந்திருக்கிறேன். நன்றி. Thank you.
நன்றி நன்றி.
எங்க டெல்கோ ஹோட்டல் இருக்குது, நீங்க பாருங்க. அதுக்காக என்னென்ன வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றது இதுல போட்ட வெயிட்டர், கிச்சன் ஹெல்ப்பர் அப்படி அப்படி ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொருத்தரை எடுத்துக்கொண்டிருக்கணும். நீங்க பாருங்க, இப்படி லைவா பார்க்கலாம் ஒரு இன்டர்வியூ என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றத இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது யூனியன் அசூரன்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி. இதுல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ப நிறைய பேர் இங்க வர முடியாம இருக்கும் தானே, அப்ப அவங்களுக்கு இதுகள் எல்லாத்தையுமே கொடுத்து விடுவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் அவங்க எல்லாருமே கொண்டு கொடுத்தா அவங்க இந்த பேர், இந்த ஃபோன் நம்பர்களை அதுகளை எல்லாத்தையுமே இதுல போட்டுட்டு இதை அவங்க கொடுத்துடுவாங்க. அப்ப இவங்க அதை பார்த்துட்டு பிறகு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க இப்படி கம்பெனிக்கு வர சொல்லி. இப்ப அங்கேயே அவங்கள கூப்பிட்டு அங்கேயே என்னென்ன வேலை என்ன சம்பளம் அப்படின்னு சொன்னா, இப்ப முதல்ல சில பேருக்கு இவ்வளவு சம்பளம் பண்ணா சில போக மாட்டோம். அப்ப அதுக்காக முதல்ல சம்பளம் எல்லாம் கொடுத்து ட்ரைனிங் எல்லாமே கொடுத்து வேலைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி நிகழ்வுகளும் இங்க இருக்கு. நீங்க பாருங்க. அப்படின்னு நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். எங்களுடைய சமூக மீடியா குழுவினர் இங்க வந்துருக்காங்க. அதாவது இன்டர்வியூக்கு நீங்க செய்தி வாசிப்பீங்களா, இல்ல உங்களுக்கு மீடியால ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குதா, அப்படி நிறைய விஷயங்கள் மீடியால ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட சமூக மீடியா கூட இங்க வந்திருக்காங்க. இங்க பாருங்க, ஒரு லைவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இங்க எல்லாருமே அந்த தாங்க வேலை செய்யறோம், வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாம சகஜமா எல்லாரோடையும் கதைச்சு அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்களால என்ன ஏலும் என்ன வேலை செய்யக்கூடிய ஏலும் அப்படின்னு எல்லாமே இங்கேயே பார்த்து இங்கேயே செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, எங்க சமூகம் எங்க பாத்தீங்களா அப்படி கதைச்சு எப்படி எடுக்கிறாங்கன்னு, இப்படிதான் என்ன எடுத்தவங்க. இது ஒரு கேம்பஸ்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் என்ன மாதிரி எடுக்கிறதுக்காகவும் இங்க எடுக்கிறாங்க. வந்து பாத்தீங்கன்னா பிஎல்சி கேம்பஸ் அப்படின்ற ஒரு கேம்பஸ்லயும் எடுக்கிறாங்க ஆக்களை ஸ்டூடெண்ட். இது டிஜிட்டல் லங்கா அப்படின்றத இங்க இதுல போட்டிருக்காங்க. இந்த டிஜிட்டல் வெப் லங்கா அவங்களும் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. என்னென்ன வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்றது இதுல போட்டிருக்காங்க. இப்ப இதுல சில பேர் நிறைய கோர்ஸ்கள் படிச்சிருப்பினம், இது சம்பந்தமான அறிவு நிறைய பேருக்கு நாலேஜ் எல்லாம் இருக்கும். அப்ப அப்படியான ஆட்களுக்கு உங்களுக்கு எது சம்பந்த, எந்த துறையில உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, எந்த துறையில உங்களுக்கு அனுபவம் இருக்குதுன்றதை பார்த்து இங்க வந்து ஒவ்வொருத்தரும் தங்க தங்களோட அனுபவங்களை வச்சு ஒவ்வொரு கம்பெனிக்கு போயிட்டு தங்களுக்கான வேலைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இப்ப எனக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னா நீங்க வேலை கொடுக்குறீங்களா இல்ல உங்களோட படிப்பு நிறுவனமா?
எங்களோட படிப்பு நிறுவனம் வந்து நாங்கள் வேலையை கொடுக்குறோம்.
ஆ
எங்களுக்கு அந்த படிப்பு நிறுவனத்தில் நாங்கள் வெளிநாட்டுக்கு ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் அனுப்புகிறோம். அந்த ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட் கன்சல்டன்ட்ஸ் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இது எங்களோட Jaffna பிரான்ச்.
எத்தனை ஸ்டூடெண்ட் இப்ப வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கீங்க நீங்க?
It depends. அது ஈச் அண்ட் எவ்ரி இயருக்குரிய இன்டேக் வச்சு தான் நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கோம். இப்போ September intake almost finish.
ஆ Okay
So அவங்க மாணவர்கிட்ட இன்டென்ஷனை பொறுத்து தான் அவங்கள என்னென்ன கோர்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய மாதிரி.
ஓகே. என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படின்றத இருக்கா சொல்றீங்களா அந்த மேலோட்டமா?
கோர்சஸை பொறுத்தவரையில் மோஸ்ட் ஆஃப் the students வந்து வெளிநாடு போகிறாங்கன்னு சொன்னால் அந்த வெளிநாட்டுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூடுதலாக இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து கூடுதலாக போகிறாங்க.
பேச்சுலர்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ் வந்து அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க வந்து மேனேஜ்மெண்ட் கூடுதலாக. ஆல்சோ இப்போ சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு நாங்கள் அனுப்புகிறோம்னு சொன்னால் அங்கே வந்து hospitality management is demand. So hotel management ஃபீல்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொன்னால் Switzerland is the best choice. And all நாங்களும் அவங்களை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். It depends, அது வந்து உங்களோட நாலேஜ், உங்களோட ப்ரொஃபைல், உங்களோட ஃபேக்கல்ட்டி, அது சம்பந்தம், அதுதான் எங்களுக்கு தீர்மானிக்கும் எந்த கோர்ஸுக்கு நான் வந்து போகலாம்னு சொல்லி.
இப்ப வார ஸ்டூடெண்ட் எல்லாமே அவங்கள வந்து சாய்ஸ் பண்ணிட்டு வருவினமா, இல்ல உங்கள்ட்ட வந்து ஐடியா கேட்பினமா? இப்ப எங்களுக்கு இப்படி ஒரு இது இருக்குது, எங்களுக்கு ஆசை இருக்குது, இது படிக்கணும் அப்படி வச்சு படிக்கிறதுமா, இல்ல அவங்களுக்கு அனுபவங்களை பார்த்து இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பார்த்து நீங்க வர்றீங்களா?
யா, இது வந்து இதுவும் வந்து நல்ல ஒரு கொஷின் வந்து. இது வந்து எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். மோஸ்ட் ஆஃப் the students வராங்க வந்து அவங்க வந்து தெரிஞ்சு கொள்கிற விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், if you are a proper qualified student, if you are proper candidate, மூணு ரெக்குவயர்மெண்ட் உங்கள்கிட்ட இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபாரினுக்கு போகிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகலாம். ஒன்று வந்து academic requirements, English requirement and financial requirement. இது அவங்க பூர்த்தி செய்து இருக்கிறவங்களுக்கு மா இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களோட விருப்பத்தை தெரிவிக்கும் போது அவங்களோட சூசன் பாட்டை நாங்கள் வந்து தெரிவு செய்து ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் தான் சரியாக வரும்னு சொல்லி அவங்கள நாங்கள் அனலைஸ் பண்ணும்போது அதுக்கு நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறோம். கிளியரா? இப்போ ஓ லெவலோட ஒரு மாணவர் வந்திருக்கிறார், எனக்கு ஏ லெவல் இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போகலாம்னு சொன்னால் அதை பிஏபிஎம் செய்து கொடுக்குது. நீங்கள் ஓ லெவலோடய போகலாம். பதினெட்டு வயசுலேயே நீங்கள் வந்து ஓ லெவலோட நீங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். Without I E L T S without I E L T S short term eleven month program நீங்கள் யூகேல படிக்கலாம். அது பிஏபிஎம் அமைக்க கொண்டு இருக்கலாம். ஸோ இது நல்ல ஒரு கொஷின். நீங்கள் கேட்டது வந்து சரியான பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
என்னடா நிறைய பேருக்கு விளக்கம் இல்லை, நாங்க போனா அங்க என்னத்தை சாய்ஸ் பண்றது அவங்களா சொல்லி நாங்க போக போறோமா அப்படின்னு ஒரு இதுல இருப்பாங்க எல்லாருமே. இப்ப நீங்க சொல்ற விளக்கத்தை வச்சு நிறைய பேருக்கு தெரிஞ்சு ஆ இப்படித்தான் இருப்பாங்க.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, thank you.
ஓகே, நன்றி. அப்ப இது சம்பந்தமான விளக்கம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க dewmas ஜொப் பேங்க் போனீங்க அப்படின்னா இது சம்பந்தமானது, இதையும் தவிர வேற நிகழ்வுகள், வேற சம்பந்தமான நிகழ்ச்சிகள் கூட அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க அங்க போயிட்டு வேலைக்கு சேரக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களுக்கு தேவையான வேலையை நீங்க அங்க தொடரக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கேயே நிறைய கம்பெனி எங்க போறதுன்னு தெரியல, இங்க பாருங்க அப்படியே ஃபுல்லா இருக்காங்க. இது இன்னைக்கு பின்னரும் ஒரு மணி வரைக்கும் நடக்கும், நீங்களும் மறக்காம வரலாம். ஆனா எப்படியும் நாங்க இந்த காணொலி அஹ் இன்றைக்கு பின்னரம் இல்லை நாளைக்கு தான் போட போறோம். அதால எப்படி நீங்க இது வர முடியாது. அதுக்காக தான் நான் சொல்றேன், என்னன்னா இன்றைக்கு வர முடியாத ஆட்கள் நீங்க dewmas ஜொப் பேங்குக்கு போனீங்க அப்படின்னா இது சம்பந்தமான விளக்கங்களை அங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இன்றைக்கு என்ன வேலைக்கு வந்தீங்களா இல்ல கொம்பனி சார்பா வந்தீங்களா? ஏதாவது
நான் ச- நான் வந்து என்னுடைய வேலையை தேடி வந்தேனா.
தேடி வந்தீங்களா?
ஓ,
உங்களுக்கு நான் கேட்கக்கூடாது, நான் நாளும் கேட்கறேன். உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு எனக்கு வயசா? வயசை நீங்கள் இப்ப சொன்னா பப்ளிக்கா எல்லாருக்கும் தெரியுமே.
இல்ல, அது கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா நீங்க இந்த வயதுலயும் வேலை தேடுறீங்க, வேலை செய்யணும்ன்ற ஒரு ஆர்வம் இருக்கு தானே, அதுக்காக தான் நாங்க கேட்டோம்.
ஓ
நாங்க குறை நினைக்க வேண்டாம்.
ஓ எனக்கு எனக்கு இப்ப முப்பத்தி மூணு வயசு பிளஸ் ஆயிட்டுது.
ம்
ஆனா ஸ்டில் நான் இப்பவும் வேலை தேடி கொண்டிருக்கிறேன்.
ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரியான வேலைகள் கிடைக்க இல்லையென்று அப்போ நான் ஒரு கொம்பனியை விட்டு இன்னொரு கொம்பனிக்கு போனாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமென்ற காரணத்துக்காக தேடிட்டு இருக்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு இங்க ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது, அதுக்கும் ஜாப் பேங்கால நடந்து கொண்டிருக்கு தானே.
ஓ,
இது நீங்க ஒவ்வொரு வருஷமும் கலந்து கொள்றீங்களா, இல்ல இந்த முறை தான் நீங்க வந்துருக்கீங்களா?
dewmas இல் நான் இது ரெண்டாவது தடவை. கடந்த ஆண்டுகள் வந்து நல்லூர் அடியில ஒரு பத்து கம்பெனி வந்து இப்படி ஒரு வேலை வச்சவ, அப்போ அது வேலை சம்பந்தமான தரவுகள் எடுத்தவ, அப்போ கலந்து கொண்ட நான். இது ரெண்டாம் தரம் மண்டபடியா இன்றைக்கு ரெண்டாம் தரமும் கலந்து கொள்ற ஆர்வத்தில் வந்தேன் நான்.
சரி, இன்னைக்கு நீங்க கலந்து கொண்டிருந்த நீங்கள் உங்களுக்கு பிரியோசனமா இருந்ததா இன்றைய இது?
ஓ, எனக்கு பிரியோசனமா இருந்தது. ஆனால் போயிட்டு கோல் பண்றோம்னு சொல்லி விட்டுருக்கணும். ஆனால் கோல் பண்ணினமோ கொண்டலையோ தெரியல.
சரி, அப்ப உங்களுக்கு ஆக மொத்தத்துல இன்றைக்கு நடந்த இந்த விஷயம் உங்களுக்கு பிரியோசனமா இருக்குது அப்படிதானே
இப்பத்த நாட்டு நடமின் நடைமுறையில இப்படி ஒரே இடத்துல பல்வேறுபட்ட கொம்பனியை கூப்பிட்டு செய்யறது வந்து ஒரு பிரியோசனமான விஷயமா நான் கருதுறேன்.
கருதுறீங்க? உண்மைதானே. ஏனெண்டா நிறைய பேருக்கு தூர இடங்களுக்கு போறது கஷ்டமா இருக்கும். சில பேருக்கு தனியா போய் அங்க இன்டர்வியூல கலந்து கொள்றதுக்கு கஷ்டமா இருக்கும், பயமாவும் இருக்கும். ஆனா இப்ப நிறைய பேர் இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு விரும்பின கம்பெனிகளுக்கு நாங்க உடனே உடனே போய் போய் எங்களுடைய சுயவிவர கோவியை கொடுத்து அவங்களை பார்த்து நாங்கள் ஓகேயா இல்லையா அப்படின்றத இங்கே தெரிவு செய்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
உங்களுக்கு நல்ல வேலை இருந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விடைபெறுறோம். நன்றி. நிறைய பேருக்கு ஒரு மீடியால வேலை செய்யணும் அப்படின்றது ஒரு கனவா இருக்கும். அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக இன்றைக்கு சமூக மீடியா குழுவினர் வந்துக்கணும். அது நான் வேலை செய்யணும் தானே, அப்ப அங்க நிறைய பேர் வேலைக்கு எடுக்கணும் அப்படின்றது என்ன, நிறைய பேர் நிறைய கனவுகளோட இருப்பினும் எனக்கு நியூஸ் வாசிக்க விருப்பம், வேற இங்க அந்த யூடியூப்ல கதைக்க விருப்பம், இப்படி சின்ன சின்ன நிறைய விஷயங்கள் எல்லாமே அங்க வேலை செய்யணும், ஒரு சின்ன நாளுண்டாலும் வேலை செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கனவா இருக்கு. அப்ப அந்த கனவு எல்லாத்தையும் வெங்கடி சும்மா சார்பா நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை.
என்ன டீட்டெயில்ஸ் காட்டுங்க பாப்போம்.
அதுக்காக நான் இங்க வந்திருக்கிறேன். அப்ப இவங்களோட கதைச்சிட்டு என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன தகுதியோட எடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் விளக்கமா. மிஸ் வணக்கம். மிஸ்ஸுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஓகே, என்னென்ன வேலைக்கு ஆட்களை எடுக்கிறீங்கன்னு சொல்றீங்களா?
ஆஹ் சமூகம் மீடியாவில் வந்து நாங்க கண்டென்ட் ரைட்டர் வந்து செய்தி ஆசிரியர்கள், அதை விட வந்து நியூஸ் ரீடர்ஸ். இப்போ கன பேருக்கு வந்து நியூஸ் ரீட் பண்ண வந்து நிறைய விருப்பம் இருக்கும்.
ம்,
விருப்பம் இருக்கிறார்கள் வந்து சமூக மீடியாவில் ஒரு தளம் அமைச்சு கொடுக்குறோம் நாங்கள்.
அதுக்கு வயதில் இருக்குதா? இந்த வயதுக்கு பட்டாக்கள்?
விஷயம் வயதில் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டியை தாண்டி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஏ லெவல் முடிச்சுட்டு செய்தி வாசிக்கிற கனவோட இருக்கிறார்கள் கூட சந்தர்ப்பம் தான்.
ம்
நல்லா வாசிக்கிறார்கள் வந்து கன பேர் வந்து சமூக மீடியாவில் வந்து ஃபேமஸ் ஆகியிருக்கணும். வெளியில இப்போ வேறு வேறு பெரிய மீடியாக்களை ஒர்க் பண்ண திருப்பி போய் ஸோ அவைக்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் தான் வச்சு கொடுத்துருக்கோம்.
என்ன ஏன் என்ன பார்த்து சிரிக்கிறான்னா, இப்ப நான் அங்க வேலை செய்யணும் இல்ல, அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச நான் கொஞ்சம் குழப்படியா இருப்போம். அதோடய எங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பா இருக்குது. ஆனா இது சிரிக்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. இப்போ நிறைய பேருக்கு ஒரு கனவா இருக்கும், சில பேருக்கு ஒரு லட்சியமா இருக்கும், நான் டிவியில கதைக்கணும், நான் ஒரு நியூஸ் வாசிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு நாங்க சின்ன இருக்கிற பேப்பர் எல்லாம் எடுத்து எடுத்து வாசிச்சுட்டு இருப்போம், நாங்களும் ஒரு செய்தியாளராக வரணும், செய்தி வாசிக்கணும் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு களமைத்தான் எங்களோட சமூக மீடியா உருவாகி கொண்டிருக்குது. கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இல்லை நீங்க வாசிப்பீங்க அப்படின்னாலும் நீங்களும் வரலாம். செய்தி வாசிக்கிறார்கள் மட்டும் இல்ல, செய்தி ஆசிரியர் கூட இருக்கணும். இப்ப வெப்சைட் இருக்குது, வெப்சைட்லயும் வேலை செய்யலாம், இல்ல யூடியூப் இருக்குது, யூடியூப்லயும் வேலை செய்யலாம். உங்களுக்கு என்ன துறையில உங்களுக்கு ஆர்வம் இருக்கோ எதனாலும் நீங்க எங்களுடைய சமூக மீடியாவுக்கு வரலாம். வந்துட்டு உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்க தேர்ந்தெடுத்து உங்களுக்கு எல்லாருமே அன்பானவர்களா நீங்க இருக்கணும். நான் அதுக்கு நூறு வீதம் நான் உங்களுக்கு சொல்றேன், நாங்க அன்பானவர்களா இருக்கணும். உங்களுக்கு தெரியாத வேலையை கூட அங்க சொல்லி தர்றதுக்கு தயாரா இருக்கணும். உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் நீங்களும் வரணும் அப்படின்னா கட்டாயம் வந்து சேருங்க. என்ன வேலைக்காக வந்து நீங்க இருக்கீங்க?
நான் வந்து கேம்பஸ் முடிச்சிட்டு இருக்கேன்.
ம்
முடிக்கல, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
ம்
அப்போ வந்து சும்மா இன்டர்ன் சம்மந்தமாக பார்த்துட்டு போகணும்னு பார்த்தேன். கம்பெனி பார்ட் டைமாயும் ஆன்லைன்லேருந்து என்னென்னா மதுரை கேம்பஸ்.
ஏதாவது பார்ட் டைமா வேலை செய்யறதுக்கு.
இப்போ இங்கே வந்து போயிடலாம் வேலையாண்டா, அங்கேருந்து ஆன்லைன்லேயே செய்கிறாண்டா.
ம் ம்
ஓகே,
சரி, ஏதாவது கிடைச்சிருக்கா உங்களுக்கு இன்றைக்கு வந்ததுக்கு ஏத்த மாதிரி?
சிவி எல்லாம் கொடுத்துருக்கு எல்லா இடமும்.
ம்
இப்போ பார்ப்போம் என்ன மாதிரி கோல் பண்ணணும்னு சொல்லியிருக்கணும்.
ம் கொடுத்து கிடைக்குது.
அப்போ கொடுத்துக்கூடாது.
இப்ப உங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இங்க நடக்கிறதுன்றது உங்களுக்கு முதலே தெரியுமா இல்ல?
ஓ தெரியும், ஃபேஸ்புக்கில் பார்த்து அப்போ பார்த்துட்டு சிவி கிரியேட் பண்ணி வந்தது.
ம்
இப்போ லீவில் நிற்கிறபடியா வந்தேன், நான் பார்த்துட்டு போக மாட்டேன் போட்டு.
வந்திருக்கிறீங்க. சரி, ஓகே. இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்கிறதால உங்களுக்கு எவ்வளவு பிரயோசனமா இருக்குது அதற்கு சொல்லுங்க. ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பினும் இப்ப அவங்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது தெரியாம இருக்கும்.
ஓ
இப்ப தெரிஞ்சதுக்கு பிறகு இது நல்லம்மா, இவ்வளவு தூரத்துல இருந்து நாங்க வந்து இங்க ஸ்பெண்ட் பண்றது நல்லம்மா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கணும். அப்ப அவங்களுக்காக நீங்க சொல்லுங்க இது எவ்வளவு பிரயோசனமா இருக்குன்னு.
ஓ பிரியோசனம் வந்து எனக்கு என்ன, இப்போ நிறைய வேகன்சி இருக்குது தானே, நிறைய பேருக்கு இப்போ நிறைய பேர் வேலை இல்லாமலும் இருக்கிறாங்க.
ம் ம்
அவையில் வந்து சோசியல் மீடியாவை பார்த்து கூட வந்தாக்கள் எல்லாம் இப்போ கேம்பஸ் படிச்ச ஆட்கள் தான் கூட இருக்கணும்.
ம்
இப்போ அவைகிட்ட புதுசாக இப்போ கேம்பஸ் படிச்சாலும் வேலை தேவை தானே. ஸோ அந்த வேலையை தீர்த்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்ப இதெல்லாமே நாங்க பாத்துட்டு இருந்தாங்க, நிறைய கம்பெனி வந்திருக்கிறாங்க, அதே சமயம் நிறைய பேர் வேலைக்கு வந்திருக்கணும். அப்ப இது எல்லாத்தையுமே ஒழுங்கமைக்கிறதுக்கு ஒரு நிறுவனம் இருக்கு தானே, அதுதான் dewmas. அப்ப dewmas உடைய ஒழுங்கமைப்பாளர் தான் சந்திக்க வந்திருக்கோம். அவர் எதுக்காக செய்யறாரு, இது எதுக்காகன்றது ஒரு பொது நோக்கோட, அதே சமயம் நிறைய பேருக்கு வேலைகள் இல்லாத ஆட்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம இருக்கு தானே. அப்ப அது சம்பந்தமான விளக்கங்களை அவங்களோட எங்க ரெண்டு ஒரு காணையில. சரி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, ஓகே. இப்போ ஒவ்வொரு முறையுமே உங்களுடைய நிறுவனத்துல தான் நடக்கிறது, இன்றைக்கு எதுக்காக இங்க நடக்கிறீங்க அது சொல்லுங்க.
ஓ ஓ என்னென்னா ஒன்று போன போன முறையாக கடைசி ரெண்டு முறையில் வந்து எங்களுக்கு அங்கே இடம் கொஞ்சம் காணாமல் இருந்தது. நாங்கள் ஜால்பாடி ஹோட்டலில் வைக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு இடம் கொஞ்சம் காணாமல் இருந்தது.
ம்
அடுத்த இன்னொரு விஷயம் வந்து எங்களுக்கு எங்களுக்கு கம்பெனிகளுக்கும் இடம் காணாமல் இருந்தது, அதுலேயும் ரோட்லேயும் இடம் பிரச்சனை ஒன்று இருந்தது.
ம்
அது எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது.
போன முறை எல்லாம். அப்போ அந்த உண்மையாக சரியான ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அப்போ அந்த ஒரு பிரச்சனை வரைக்கும் அது ஒரு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கும். இந்த இங்கே மரணடைய கூட நன்மையாக இருந்தது. நிறைய கம்பெனிகள் வரக்கூடிய மாதிரி இருந்தது, ஆக்களும் கூட வரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கூட மரணடைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
இருக்குது. சரி, ஓகே. இப்ப என்னோட ஒரு என்ன சொல்ல ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளா எடுத்துக்கொள்ளுங்க. என்னன்னா, ஏன் ஒரு நாள் செய்யறீங்க? கொஞ்சம் தொடர்ந்து செய்தா கொஞ்சம் நல்ல மே வராதாக்களும் அடுத்த நாள் தெரிஞ்சு வரக்கூடிய மாதிரி இருக்குது தானே?
ஓ ஓ ஓ இல்லை ஓ ஓ ஓ இப்போ நாங்கள் ரெண்டு போன முறையும் ரெண்டு நாங்கள் ரெண்டு டைமாக செலக்ட் பண்ணி விட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் ரெண்டு டைமுக்கே ஆக்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி ரெண்டா அந்த ஃபர்ஸ்ட் டைமுக்கு தான் ஆக்கள் வந்து வரையணும்.
ம்
செகண்ட் டைமுக்கு ஆக்கள் வந்து வராமல் போயிடும். சில டைம் நாங்கள் ரெண்டு பிரிவாகவே கேட்க பத்துலேருந்து பன்னெண்டு, பன்னெண்டுலேருந்து ரெண்டு நாங்கள் வச்ச வேண்டாம், பன்னெண்டுலேருந்து ரெண்டுக்கு ஆக்கள் இல்லாமல் இருக்கணும்.
ம் ஆ
அப்போ அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ நாங்கள் ரெண்டு நாள் வைக்க ரெண்டு நாள் ஆக்கள் குறைவாக இருக்குது.
குறைவா.
அப்படியான பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஆ அப்ப முதல் நாள் வந்து சில பேர் வர முடியாம இருக்கணும் தானே, தெரியாது. சில பேர் பிறகுதான் கேள்விப்பட்டு வர்றாங்களுக்கு இங்க இல்லைன்னாலும் உங்க கம்பெனில வந்து பார்க்கக்கூடிய மாதிரி
ஓ எங்களோட கம்பெனிக்கு அங்கே வந்து கதைக்கலாம். அப்போ இந்த மாதிரி அப்படி ஒரு சான்ஸும் நாங்கள் எல்லாம் இப்போ சில கம்பெனிகள் சில கம்பெனிகள் வராமல் விடலாம்.
ம்
அதுக்கு நாங்கள் அங்கே ஒரு ஒரு நாள் ஒன்று நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆக்களுக்கும் வராமல் ஆக்களுக்கு நாங்கள் ஒரு நாள் ஒன்று சொல்லி அப்படி ஒரு நாளைக்கு ஒரு சப்பா ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று செய்யலாம். நாங்கள்
அரேஞ்ச்மெண்ட் செய்யலாம். சரி, ஓகே. இந்த எத்தனை நிறுவனங்கள் இங்க வந்திருக்கிறாங்க?
ஒரு நாற்பது கம்பெனிக்கு மேலே வந்து வந்திருக்கணும்.
இந்த கிட்டத்தட்ட இப்ப வந்திருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்ப இவ்வளவு பேரும் வந்திருக்கிறாங்க தானே, இதெல்லாமே இங்கத்திய கம்பெனிகள் தான் ஃபுல்லாவா இல்ல
ஓ ஓ Jaffna கம்பெனி மற்ற ஸ்ரீலங்கா இப்போ நேஷனல் லெவல் கம்பெனிகள் கொஞ்சம் வந்திருக்கிறோம். பெரிய பெரிய கம்பெனிகள் சிலதில் வந்து வந்திருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்காமல் பெரிய பெரிய கம்பெனிகள் நாங்கள் சொல்லி வந்து வந்திருக்கிறோம்.
வந்திருக்கணும்?
அப்படி நிறைய கம்பெனிகள் வந்திருக்கிறோம்.
சரி, ஓகே. இப்ப உங்களுடைய நிறுவனம் எவ்வளவு காலமா இயங்கி கொண்டிருக்கிறதற்கு சொல்றீங்களா?
ஓ எங்களோட எங்களோட கம்பெனி தொடங்கி இப்போ நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுது. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்களா?
ஓ ஓ இருபத்தி நாலுக்கு வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம்.
வந்திருக்கணும். சரி, ஓகே. இப்ப உங்களுடைய இப்ப இது சம்பந்தமான தெரியாதாக்கள், உங்களோட கம்பெனி எங்க இருக்குன்னு தெரியாதாக்கள், உங்களை என்னென்னு தொடர்பு கொள்றேன்னு தெரியாதாக்களுக்கு என்ன மாதிரி அந்த தொடர்பு விளக்கங்களை சொல்றீங்களா?
ஓ ஓ எங்களோட இது வந்து எங்களோட ஆஃபீஸ் வந்து அம்மன் ரோட்ல இருக்குது.
ம்
நீங்கள் பெராலி ரோட்டில் வரண்டா வீனஸ் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது அம்மன் ரோட். இல்லாட்டி நீங்கள் பொயம்புத்தூர் ரோட்டில் வரண்டா வீரமாகாளி அம்மன் கோயிலுக்கு முன் ரோட்டில் நீங்கள் வந்து வரலாம். ரெண்டுக்கு முடியல ஜால்வாடி ஹோட்டல் இருக்குது. அதில் தான் முன்னுக்கு சைடில் எங்களோட ஆஃபீஸ் வந்து இருக்குது.
சரி, ஓகே. இப்ப ஏதாவது இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களோட ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதுகள் மூலம் தான் எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருந்தா எல்லாருமே வாட்ஸ்அப் மூலம் தான் இருக்கணும். அப்ப அதை ஷேர் பண்ணி தான் இந்த நிகழ்வுகள் இங்க நடக்குதுன்றது தெரிஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும். இப்ப இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க என்ன நீங்களா ஆட் பண்ணி விடுவீங்களா என்னது?
ஓ ஓ வாட்ஸ்அப் குரூப்ஸில் நாங்கள் ஆட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். லிங்க் ஷேர் பண்ணுவோம், அதுக்களையும் பார்க்கலாம். அதே நேரம் எங்களோட வெப்சைட் இருக்குது, dewmas web dot com.
ம் ம்
வெப்சைட்டுக்களையும் மக்கள் அதில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுக்களையும் மக்கள் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெப்சைட் மட்டும் இல்லை, நாங்கள் வேறு வேறு ஃபேமஸான வெப்சைட் ஸ்ரீலங்காவில் ஃபேமஸான மார்க்கெட் பிளேஸ் வெப்சைட் ஒன்று இருக்குது. அப்போ அதுக்காலே நாங்கள் ஆட்ஸில் போட்டு கொடுக்குறோம் சீப்பான ரேட்டுக்கு.
ஆ
அப்போ இதில் நாங்கள் ஆட்ஸ் வந்து செய்து வந்துருக்கோம். இதை விட விட என்னென்னா சில ஒரு போலியான சில கம்பெனிகளும் இங்கே வந்து வந்துருக்கணும். இப்போ எங்களை மாதிரி சில வாட்ஸ்அப் குரூப்ஸ்கள் உருவாக்கி செய்து கொண்டிருக்கணும். இப்போ அதுக்கு வந்து ரெண்டு எங்கள்கிட்ட வந்து ஒரு ஐம்பது வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்கும். ஆனால் அந்த கம்பெனிகள்ட்ட வந்து ஒரு நாலு வாட்ஸ்அப் குரூப், அஞ்சு வாட்ஸ்அப் குரூப் அதை மட்டும் வச்சுக்கொண்டே வந்து செய்யணும். இப்போ எங்கள்கிட்ட வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களோட எங்களோட ஒரு ஐம்பது குரூப்ஸ்லேயும் ஆட் போடைக்க நாங்கள் ஒரு மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற வேண்டாம். அது வந்து நாலஞ்சு வாட்ஸ்அப் குரூப்ஸில் போகிறதுக்கு தௌசண்ட் ருபீஸ். இப்போ அதுக்கு வேண்டிய பத்தில் ஒரு பங்காக தான் வேண்டிய இது வந்து இருக்கும். ஆனால் அவைய ஒரு எங்களை விட என்ன அரைவாசி காசு எடுக்கணும். அப்போ இது வந்து கஸ்டமர் கம்பெனிஸ் வந்து இதை பார்த்து கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். குறைவாக இருந்தாலும் ரீச் இல்லாமல் வீணா காசு செலவழிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நாலு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு கொஞ்சம் பேருக்கு போட்டு அதால உண்மையாக பி பியோசனம் இருக்காது. சில ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் மாதிரி சில பேருக்கு ஆக்களே வேற ஆயினம். அப்போ அதால பியோசனம் இருக்காது. அப்போ இந்த காசு வந்து வீண் வீணாக வந்து போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ நிறைய விஷயங்கள் சொல்லி நம்ம வேறு வேறு தங்கள்கிட்ட மீடியா இருக்குன்னு. ஆனால் இந்த கம்பெனியில் வந்து இருக்க செக் பண்ணி பார்க்கணும், அந்த கம்பெனி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அந்த கம்பெனியின் அட்ரஸ் இருக்கா, அட்ரஸ்லுமே அந்த குறிப்பிட்ட அட்ரஸ்ல அந்த கம்பெனி இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது அவன் ரெஜிஸ்டர் பண்ண கம்பெனியா அதில் வந்து அந்த கம்பெனிகள் வந்து பார்க்கணும். அதே மாதிரி வேறு வேறு மீடியா வேறு வேறு மீடியா இருக்குன்னு சொல்லிக்கணும். அந்த மீடியாக்கள் உண்மையா இருக்கா, அந்த மீடியாக்கள் உண்மையா ரீச் ஆகுதா, அந்த குறிப்பிட்ட மீடியாவில் போனால் என்ன அவுட்புட் பெறுது, அதில் இருக்க செக் பண்ணி பார்த்துச்சோம்னா உண்மையாக அதில் பியூஎஸ் இல்லைன்றது ஆக்களுக்கு வந்து விளங்கும்.
ஆஹ் அப்போ யாருமே ஏமாற வேண்டாம் அப்படின்றது தான் இந்த சார் சொல்றதுல விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உங்களோட பேரு சொல்லியும் அப்படி செய்திருக்கிறாங்களா?
ஓ ஓ எங்களுக்கு எங்களை அப்படியான ஜோசம் இது இருந்திருக்கு. அது ரெண்டு தரம் நடந்திருக்கு. முந்தி ஸ்டார்டிங்லேயே இருக்க வேறு கம்பெனி வந்து இப்போ எங்கள்கிட்ட எந்த டீட்டெயில்ஸ் எடுத்தது இந்த மாதிரி சொல்லி செய்தவன் அப்படியும் சில கம்பெனிகள் மிஸ்யூஸ் பண்ணினோம். அதை
ஆ ஓகே. இப்ப நீங்க வேலைக்கு தேடுறீங்க இல்ல ஒரு கொம்பனி நீங்கள் அப்படின்னா ஒரு உண்மையா இவங்களோட கொம்பனி இங்க இருக்குதா, இவங்க தான் அதுவா அப்படின்றது நாலஞ்சு தடவை செக் பண்ணி இவங்களோட நம்பர் எல்லாமே தெரியும் தானே உங்களுக்கு, நாங்க எல்லாம் காட்டியிருக்கிறோம். அதே சமயம் இவங்களோட இடம் இங்க தான் இருக்குது. இப்போ dewmas தான் வேணும் அப்படின்னா அவங்க இடத்துல போயிட்டு நீங்க உங்களுக்கு தேவையான சகல விதமான தேவைகளை நீங்க அங்க போய் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையில்லாத ஆட்களோட தேவையில்லாத தொடர்புகளை வச்சு நீங்க ஏமாற வேண்டாம் அப்படின்றத தான் நாங்க சொல்லிக் கொள்றோம். இன்னைக்கு நீங்க இங்க வர முடியாத ஆட்கள் எல்லாருமே உங்களுடைய dewmas ஜாப் பேங்குக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான விவரங்களை அங்கே பெற்றுக்கொண்டு நீங்களும் ஒரு தொழிலுக்கு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும், இல்ல தொழில் புரிவரும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே சார்? நன்றி.
Okay okay.
எத்தனை கம்பெனிக்கு இன்றைக்கு நீங்க போயிருந்த நீங்கள்
ஒரு பத்து கம்பெனி கிட்ட போயிருக்கேன்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் இங்க இருந்ததா?
குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற வேலையாக இருந்தது.
இருந்தது. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க?
வேலைகள் இருந்தது. பேசிக் சேலரி வந்து குறைவாக தான் எதிர்பார்க்கணும் வந்து நாங்கள் எதிர்பார்க்குற அளவும் வருதில்லை.
ஆ ஆ ஓகே ஓகே
நார்மலாக ஓகேயாக இருந்தால் ஓரளவு ஓகேயாக இருக்கும். திரும்ப கால் பண்ணுறேன்றாங்க சொல்லியிருக்காங்க. கால் பண்ணால் தான் தெரியும்.
சரி ஓகே. உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சம்பளத்தோட கிடைக்கணும். சரி, நன்றி.
ஓகே, நான்.
சரி, இன்றைக்கு வேலை இல்லையா உங்களுக்கு? இல்லை உங்களோட கம்பெனிக்கு வேலைக்கு ஆட்கள் வேணுமா? இல்லை உங்களோட ஒரு ப படிக்கிறதுக்கு இங்க இங்க போய் படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமான ஒரு சொல்யூஷன் தான், ஒரு தீர்வு தான் இங்க இன்னைக்கு job fair நடக்குது. அதாவது ஒரு வேலை வாய்ப்பு முகாமோடு நடந்து கொண்டிருக்குது.
இப்ப இங்க வேலைவாய்ப்பு முகாமுக்கு கலந்து கொள்ள முடியாம தவிச்சிருக்கக்கூடிய ஆட்களுக்கான இன்னொரு வாய்ப்பு என்னன்னா, நீங்க dewmas ஜாப் பேங்குக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான தேவைகளையும் அங்க பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏனென்றால் நானும் அப்படி ஒரு ஆள் தான். நீங்க எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நான் நல்லபடியா பயன்படுத்தி கொண்டேன். நான் உங்களுக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கட்டாயம். ஏனென்றால் நீங்களும் அங்க போனீங்க அப்படின்னா உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட அனுபவங்களுக்கு ஏற்ற மாதிரி, இப்ப அனுபவம் இல்லையண்டா கூட உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை நீங்க அங்க போய் செய்து உங்களோட அனுபவங்களை நீங்க அங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே மறந்துடாதீங்க. நீங்க போயிட்டு நீங்க போக வேண்டிய இடம் என்னன்னா நல்லூர் பின்வீதியில இருக்கக்கூடிய ஜால்பாடி ஹோட்டல்ல தான் இருக்குது இவங்களுடைய dewmas job bank. அப்படி இல்லையண்டா ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு அதுல அனுப்பி விடுறேன், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பினும் அவங்களுக்கு தேவையான பண வசதிகள் எல்லாமே எல்லாருமே செய்து கொடுக்க மாட்டோம். அப்ப அவையெல்லாம் படிச்சு கொண்டே ஒரு பார்ட் டைமா வேலை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்ப அதே சமயம் சில பேர் வேலை செய்து கொண்டும் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் ஃபுல் டைம் என்னன்னா சில பேர் இது முடிச்சுட்டு, அதாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டையர் ஆகிட்டு இருப்பினும் தானே, அவையில கூட வேலை இருக்கும். அப்ப எல்லாருக்கும் இது ஒரு வயசு மட்டம் அப்படின்றதே இல்லை. அப்ப எல்லாருமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் அங்க போயிட்டு உங்களுக்கு தேவையான எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. ஏன்னா இது வயது வேறுபாடு இல்லை தானே, இப்ப எல்லாருக்குமே அனுப்பி விடுங்க. ஆறாவது ஒரு ஆளுக்குனாலும் இது பிரயோசனமா இருக்கும். சரி, நான் மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.